கரூரில் கூட்ட நெரிசலில் சிக்கி பத்து குழந்தைகள், கர்ப்பிணிகள் உட்பட பதினெட்டு பெண்கள் மற்றும் பதிமூன்று ஆண்கள் என மொத்தமாக நாற்பத்தி ஓரு பேர் பரிதாபமாக உயிரிழந்தது தமிழகத்தை வேதனையில் ஆழ்த்தியுள்ள நிலையில் உயிரிழந்த விவரங்களை தற்போது காணலாம்.
கரூர் மாவட்டம் பாகநத்தம் பகுதியைச் சேர்ந்த தாமரை கண்ணன், கரூர் மாவட்டம் விஸ்வநாதபுரி பகுதியைச் சேர்ந்த ஹேமலதா, கரூர் மாவட்டம் விஸ்வநாதபுரி பகுதியைச் சேர்ந்த சாய் லட்சனா, இதே பகுதியைச் சேர்ந்த நான்கே வயதான சாய் ஜீவா, கரூர் வடிவேல் நகரைச் சேர்ந்த சுகன்யா, கரூர் காமராஜ்புரம் வடக்கு பகுதியைச் சேர்ந்த ஆகாஷ், கரூர் மாவட்டம் காந்தி கிராமம் பகுதியைச் சேர்ந்த தனுஷ்குமார், கரூர் மாவட்டம் பசுபதிபாளையம் பகுதியைச் சேர்ந்த வடிவேல், கரூர் மாவட்டம் கொடுமுடி பகுதியைச் சேர்ந்த ரேவதி மற்றும் கரூர் மாவட்டம் ஏமூர் புதூரைச் சேர்ந்த சந்திரா ஆகியோர் உயிரிழந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. மேலும் கரூர் மாவட்டம் வேலுச்சாமிபுரத்தைச் சேர்ந்த இரண்டு வயது குழந்தையான குரு விஷ்ணு, கரூர் மாவட்டம் கொடங்கிப்பட்டியைச் சேர்ந்த ரமேஷ், கரூர் மாவட்டம் தாந்தோணி கிராமத்தைச் சேர்ந்த தனுஜ், கரூர் மாவட்டம் என் எல் எஸ் கிராமத்தைச் சேர்ந்த ரவிகிருஷ்ணன், கரூர் மாவட்டம் ஏமூர் கிராமத்தைச் சேர்ந்த பிரியதர்ஷினி, கரூர் மாவட்டம் ஏமூர் கிராமத்தைச் சேர்ந்த தரணிகா, கரூர் மாவட்டம் வேலுச்சாமிபுரத்தைச் சேர்ந்த பழனியம்மாள், இதே பகுதியைச் சேர்ந்த கோகிலா, கரூர் மாவட்டம் மண்மங்கலத்தைச் சேர்ந்த மகேஸ்வரி, கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சியைச் சேர்ந்த அஜிதா உள்ளிட்டோர் இறந்திருப்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் கரூர் மாவட்டம் ராயனூரைச் சேர்ந்த மாலதி, கரூர் ரத்தினம் சாலை பகுதியைச் சேர்ந்த சுமதி, திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தைச் சேர்ந்த மணிகண்டன், கரூர் மாவட்டம் கொடுமுடியைச் சேர்ந்த சதீஷ்குமார், கரூர் கருப்பாயி கோயில் தெருவைச் சேர்ந்த ஏழே வயதான கிருத்திக் யாதவ், சேலம் மாவட்டம் சுக்கம்பட்டியைச் சேர்ந்த ஆனந்த், திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை பகுதியைச் சேர்ந்த சங்கர் கணேஷ், கரூர் மாவட்டம் பிச்சம்பட்டியைச் சேர்ந்த விஜயராணி, திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தைச் சேர்ந்த கோகுல பிரியா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தைச் சேர்ந்த பாத்திமா பானு, கரூர் அன்பு நகர் பகுதியைச் சேர்ந்த கிஷோர், கரூர் மாவட்டம் வெங்கமேடு பகுதியைச் சேர்ந்த ஜெயா, கரூர் மாவட்டம் ஏமூர் கிராமத்தைச் சேர்ந்த அருக்காணி, கரூர் மாவட்டம் வேலாயுதம்பாளையத்தைச் சேர்ந்த ஜெயந்தி, சேலம் மாவட்டம் மேட்டூர் பகுதியைச் சேர்ந்த ஸ்ரீநாத், கரூர் மாவட்டம் ஜம்பை பவானி பகுதியைச் சேர்ந்த மோகன், கரூர் மாவட்டம் ஏமூர் கிராமத்தைச் சேர்ந்த பத்தே வயதான பிரித்திக் உள்ளிட்ட உயிர்கள் பறிபோயிருப்பது நெஞ்சை பதற வைக்கிறது.